கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அசன பண்டிகையின் காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த பரிசுத்த திருவிருந்து ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் பலப்படுத்துவார். தம்முடைய கிருபையினாலே உங்களை பலமாய் நிரப்புவார். இந்த அசன வைபவத்திற்கென்று அநேகர் கொடுத்திருக்கிறார்கள், அநேகர் ஜெபித்திருக்கிறார்கள், இன்னும் அநேகர் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த நிமித்தமாய் வாங்கப்பட்டிருக்கிற இந்த உணவு பொருட்களுக்காக நாம் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஆராதனை முடிந்த பின்பு கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த காய்கனிகள், உணவுப் பொருட்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து ஆண்டவருடைய கிருபை நம் மத்தியிலே பலமாய் வெளிப்படும்படியாய் காத்திருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்துவார். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற போது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவனும் என்னோடு கூட அசனம் பண்ணுவான் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த அதிகாரத்தின் துவக்கத்திலே தாவீது ராஜா யோனத்தானின் நிமித்தம் அவனுடைய குடும்பத்தில் தயை பண்ணக்கூடிய யாராவது இருக்கிறார்களா என்ற கேள்வியை கேட்கிறார். இரண்டாவதாக, தேவனின் நிமித்தம் யோனத்தானின் குடும்பத்திலே யாராகிலும் தயவு பெறும்படியாய் இருக்கிறார்களா என்று கேட்ட மாத்திரத்திலே சீபா என்ற நபர் ராஜாவினிடத்தில் வந்து யோனாத்தானின் குமாரனாகிய மேவிபோசேதேக் இரண்டு கால்களும் முடமுள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பலமாய் வாசிக்க முடியும். எனவே தாவீது ராஜா அவனை அழைத்து வர சொல்லி அவனை பார்த்து, சவுலுக்குரிய எல்லா சம்பத்துக்களையும் எல்லா நிலபுலன்களையும் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னது மாத்திரமல்ல, அவனும் என்னோடு கூட அசனம் பண்ணுவான் என்ற வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அசனம் என்பது ஒருவேளை சரீர பிரகாரமாக பலவீனமாய் காணப்படுகிறவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விருந்து என்பதை நாம் வேதமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நம்மை சுற்றிலும் முதியோர் இல்லங்கள் உண்டு, பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் உண்டு, மென்டலி ரிட்டார்டட் ஹோம் உண்டு, நல்ல சமாரியன் ஹோம் உண்டு. ஒருவேளை நாம் எல்லாரும் அசனம் பண்ணுவதற்கு முன்பதாக இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சில சபைகளை நாம் பார்க்கின்ற பொழுது இப்படிப்பட்ட நற்செயல்களிலே தீவிரமாய் கொடுப்பதை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். பரிசுத்த மத்தேயு ஆலயத்திலிருந்து அசனம் செய்த பொழுது நல்ல சமாரியன் ஹோம் என்று சொல்லி யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உதாரத்துவமாய் கொடுத்ததை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அசனம் என்பது முதலாவது ஒருவேளை நடக்க முடியாதவர்களுக்கு அல்லது மென்டலி ரிட்டார்டட் பீப்புளுக்கு அல்லது பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் கொடுத்த பின்பு நாம் அசனம் பண்ணுவது மிக சிறந்ததாக பிப்ளிக்கலாய் காணப்படும் என்பதை நான் உறுதிபட உங்களிடத்தில் போதிக்கிறேன். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை திருப்பிக் கொள்கின்ற பொழுது பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதித்துக் கொண்டே இருக்கிறார். சாயங்காலம் ஆயிற்று. ஒருவேளை வந்திருக்கிற திரளான ஜனங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொடுக்க வேண்டும் என்ற அந்த காரியங்களை ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார்கள். எனவே நீர் அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு இயேசு சொன்னார், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொன்னார். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷத்திலே மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்திரேயா என்ற சிஷ்யன், இங்கே ஒரு சிறுபையன் இருக்கிறான், அவனிடத்தில் 5 அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு என்று சொல்லி அவைகள் எம்மாத்திரம் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அப்படி என்றால் அவைகள் இயேசு கிறிஸ்துவினுடைய கரத்திலே கொடுக்கப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அதை பலமாய் ஆசீர்வதிக்கிறார் என்ற திட நம்பிக்கை ஆண்ட்ரூவுக்குள்ளே, அந்திரேயாவுக்குள்ளே இருந்ததை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை அந்த சிறு பையன் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் வைத்திருந்தான். பெற்றோர் கொடுத்து அனுப்பின அந்த பதார்த்தங்களை அவன் அப்படியே வைத்திருந்தான். ஒருவேளை நாமெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுப்புகின்ற பொழுது, பாடசாலைக்கு அனுப்புகின்ற பொழுது நாம் என்ன செய்வோம்? ஒரு எக்கை அவித்தோ அல்லது பொரித்தோ நாம் அதிலே வைத்திருப்போம், அல்லது சில விசேஷித்த உணவுகளை நாம் வைத்திருப்போம். அதை அடைத்து கொடுத்து பெற்றோர்கள் சொல்லி அனுப்புகிற காரியம் என்னவென்றால், யாருக்கும் கொடுத்து விடாதே, நீ தனியே போய் சாப்பிடு, எல்லாரோடும் சாப்பிட்டால் கண் போட்டு விடுவார்கள் என்றெல்லாம் சொல்லி நாம் அனுப்புகிறோம். ஆனால் சிறு பையன் அப்படி அல்ல.
பெற்றோர் கொடுத்ததை அப்படியே வைத்திருந்தான். அந்திரேயா போய் அதை கேட்ட பொழுது உடனே அவருடைய கரத்திலே கொடுக்கிறான். அந்திரேயா என்ற சீஷன் இயேசுவினுடைய கரத்திலே கொடுக்கிறார். இயேசு அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் ஆசீர்வதித்த பின்பு 50 50 பேராய் பந்தி அமருங்கள் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது கிட்டத்தட்ட புருஷர்கள் மாத்திரம் 5000 பேர். அப்படி என்றால் பெஞ்சாதிமார்கள், பிள்ளைகள் என்று சொல்லி பல ஆயிரக்கணக்கான ஜனங்களை ஆண்டவர் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் போஷித்து மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்துக்கொண்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் நம்மால் இயன்றவற்றை, நம்மால் எந்த பொருள் காணிக்கைகளை கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். இங்கே ஒரு பகுதியை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஆலயத்திற்குள்ளே காய்கனிகள், அரிசி என்று சொல்லி பலவிதமான பலசரக்கு பொருட்கள் என்று சொல்லி எல்லாவற்றையும் நம்மால் இயன்றதை கொண்டு வந்திருக்கிறோம். அதை நாம் கர்த்தருடைய கரத்திலே கொடுக்கிறோம். கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கின்ற பொழுது ஒருவேளை மிகுதியான துணிக்கைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிலாக்கியத்தை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நம்மிடத்தில் உள்ளதை கர்த்தருக்கென்று கர்த்தருடைய கரத்திலே கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் அதை பலமாய் ஆசீர்வதிக்கிறார், அதை பெருக பண்ணுகிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த அசன வைபவத்திற்காக செயல்பட்ட அருமையான அசன கமிட்டி தலைவர்கள், செயலர், பொருளாளர், அவர்களோடு கூட இணைந்து பணியாற்றின அநேக தம்பிமார்கள் உண்டு, அநேக சகோதரிகள் உண்டு. உங்களுடைய எல்லா பிரயாசங்களையும் கர்த்தர் பார்க்கிறார். அவர் அசன வைபவத்தை ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவனும் என்னோடு கூட அசனம் பண்ணுவான் என்ற வசனத்தின்படி ஒருவேளை நம்மோடு கூட அசனம் பண்ணும்படியாய் திரளான சகோதர சகோதரிகள் நம் மத்தியில் வருவதை நாம் கண்டு கர்த்தருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த உணவை அவர்களுக்கு பரிமாறுகின்ற பொழுது ஆண்டவர் ஆசீர்வதித்த அந்த உணவு அவர்களுக்குள்ளே புதிய காரியங்களை, புது பலத்தை உண்டு பண்ண போதுமானதாக காணப்படுகிறது என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து நிமித்தம் நாம் தயை பெற்ற ஜனமாய் காணப்படுகிறோம். எப்படி என்றால், நாம் பாவிகளாயிருக்கையில் ஆண்டவர் நம்மை தேடி வந்தார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த, சிலுவையில் அடிக்க கொடுத்த அந்த அன்பை எண்ணி நாம் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து நம்மை ஒரு புதிய மனிதனாக உண்டாக்குகிறார் என்பதை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, பழைய பாவங்கள், பழைய சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வசனத்தின்படியே இயேசு கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய மனிதனாக, ஒரு புதிய மனுஷியாக வாழும்படியான ஒரு பெரிய கிருபையை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தின் நிமித்தமாய் நாம் தயை பெற்றிருக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டுதோறும் ஆசரிக்கின்ற இந்த அசன வைபவத்திற்காக நாம் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் உங்களுடைய பிரயாசங்கள் எல்லாம் பற்றியும் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் ஒரு நல்ல சூழ்நிலைகளை நமக்கு நிச்சயமாய் கட்டளையிடுவார். அது மாத்திரமல்ல, நம்மோடு கூட அசனம் பண்ணுகிற அநேக ஜனங்களை அழைத்து வருவார். அவர்களும் கர்த்தருடைய நாமத்தினாலே பலன் கொள்ளுகிற நபர்களாக காணப்படுவார்கள். சிலரை நாம் பார்க்கிறோம், பிற சமயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் பொருத்தனையோடு கூட கடந்து வருவது உண்டு. இந்த ஆண்டிலே இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்று சொல்லி சில ஆலயங்களிலே அவர்கள் பொருத்தனையோடு கூட கடந்து வருவது உண்டு. ஆண்டவருடைய பொருத்தனையை கேட்டு அவர்களை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நிரப்பியிருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு நீ இந்த பரிசுத்த தேவாலயத்திற்குள்ளே பொருத்தனையோடு கூட நீ கடந்து வந்திருக்கலாம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த மகிழ்ச்சியை, அந்த சந்தோஷத்தை எல்லாரோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் இந்த ஆண்டிலே உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுக்கிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவனும் என்னோடு கூட அசனம் பண்ணுவான் என்ற வார்த்தையின்படி நாம் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்வோம். நம்மையே ஜீவ பலியாக கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்வோம். மெய்யாகவே ஆண்டவர் இந்த அசன பண்டிகையின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் நிறைவாய் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, நம்மோடு கூட அசனம் பண்ண வருகிற எல்லா சகோதரனையும் சகோதரியும் கர்த்தர் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய கிருபை இங்கே பலமாய் வெளிப்படுவதை நாம் அதிகமாய் காண முடியும். எனவே ஜெபத்திலே ஆண்டவரே, இந்த வளாகம் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கட்டும், உம்முடைய ஆளுகை நிரம்பி இருக்கட்டும். வரப்போகிற எல்லா ஜனங்களையும் நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி கர்த்தருடைய கரத்திலே நம்மையும் அவர்களையும் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். இந்த பண்டிகையின் ஆசீர்வாதத்தை நீங்கள் நிச்சயமாய் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். கர்த்தர் இந்த நாளை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு இந்த அசன பொருட்களை அல்லது அசன விருந்தை ஆயத்தப்படுத்துகின்ற அருமையான சகோதரர்களுக்காக, பிள்ளைகளுக்காக நாம் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஒரு நேர்த்தியான உணவை உருவாக்கி கொடுக்கும்படியான சத்துவத்தை கர்த்தர் அவர்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திலே வந்து காத்திருக்கிற உங்களை இந்த அசன பண்டிகை நிமித்தமான ஆசீர்வாதங்களினாலே, நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பலமாய் நிரப்புகிறார். நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே எங்களோடு கூட வாரும், நாங்கள் விசேஷித்தவர்களாய் மாறிவிடுவோம், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், உம்முடைய மகிமையினாலே உம்முடைய வல்லமையினாலே எங்களையும் இந்த ஆலயத்தையும் இந்த வளாகத்தையும் நீர் நிரப்பும், வரப்போகிற எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்போம். கர்த்தர் நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரப்புவாராக. நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த சமூகத்திலே வந்து காத்திருக்கிற ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம், பலப்படுத்தும். விசேஷமாய் அசன வைபவத்திற்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவர் நல்ல கால சீதோசன நிலைமை கொடுப்பீராக. எல்லா ஜனங்களையும் உற்சாகமாய் வரவேற்று, அன்புடன் வரவேற்று எல்லாருக்கும் விருந்து பண்ண கர்த்தர் ஒவ்வொருவருடைய கரத்தையும் நீர் வலுப்படுத்துவீராக. வரப்போகிற எல்லா ஜனங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அசனம் கொடுக்கிற உம்முடைய ஜனங்கள் பன்மடங்காய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க, பிள்ளைகள் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்க, பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஆலயத்தின் நன்மையும் சம்பூரணம் இவர்களையும் சந்ததிகளையும் வரப்போகிற ஜனங்களையும் நிரப்பட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. மீதியான துதிகளை எடுத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே. ஆமென், ஆமென்.